தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கிறேன் நான். இன்றைக்கி வந்து திரு விக்னேஷும் திரு வனிதா அவர்களும் இந்த மிகப்பெரிய முயற்சியை எடுத்திருக்காங்க. இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்கிறாங்க. இது நம்மளுடைய கால் பாதங்களை வந்து புத்துணர்வு பெறுது. அங்கே இருக்கிற இரத்த நாளங்களை வந்து தூண்டிவிட்டு நம்ம உடலில் இருக்கிற அனைத்து இரத்த நாளங்களிலும் ரத்தம் சீராக பாயறதுக்காக இந்த மாதிரி ஒரு முயற்சியை பண்ணியிருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, கண் பார்வை அற்றவர்கள் இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி படித்த பட்டதாரிகள் இவங்க, அவங்கள வச்சு இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி கால் பாதத்திற்கு ஒரு புத்துணர்வு ஏற்படும் வகையில் இந்த ஒரு சென்டரை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கிளினிக் இது. இது மருத்துவ மருத்துவ ரீதியில் இது மிகப்பெரிய பலன். இன்றைக்கி கோவையில் வந்து புகழ்பெற்றது வந்து வணிகம், தொழில்துறை, தயாரிப்புத்துறை. அப்போ இந்த கோவையில் வந்து மிகுதியானவர்கள் வந்து உழைப்பாளிகள், இந்த நிர்வாகத்தை சார்ந்து ஊழியர்களும் உழைப்பா உழைப்பவர்களும் இங்கு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்ப்பதற்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. காரணம் நேரம் இல்லை. காலையில் எந்திரிச்சா நைட்டு வரைக்கும் உழைப்பு, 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 நைட்டு ஓய்வு, பிறகு மீண்டும் அவர்களுடைய தொழிலை துவங்குகிறார்கள். இது அவ்வப்போது இத்தகைய ஒரு இந்த கால் பாதங்களை இருக்க கால் பாதங்களில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்களை ஒரு புதுப்பிக்கும் வகையிலே இரத்த இரத்த சீ இரத்த ஓட்டம் சீராக அமைப்பதற்கு இத்தகைய ஒரு மருத்துவமனைக்கு வந்து அவர்கள் செய்து கொண்டார்களே ஆனால் கண்டிப்பாக அவர்களுடைய ஆயுள் நீடிக்கும், அவர்களுடைய ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். அவர்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து இரத்த நாளங்களும் உறுப்புகளுக்கும் இரத்தம் சீராக செல்லும். எங்கே ஒரு இடத்துல இரத்தத்தினுடைய அளவு குறைஞ்சதுன்னா அந்த இடத்துல வீக்கம் ஏற்பட்டு அந்த இடத்துல வலி ஏற்படும். நிறையா பேருக்கு முட்டியில் வலிக்கும், கால் பாதத்தில் வலி வரும். பல இடங்களில் சில இந்த மாதிரி இரத்தத்தினுடைய இரத்த ஓட்டம் சீராக இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து இருக்கிற சதை வந்து வீக்கமடைந்து அது வலி ஏற்படும். அப்போ இந்த மாதிரி வந்து கால் பாதத்தில் இத்தகைய ஒரு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி இந்த ஒரு மருத்துவத்தை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா எ எப்பேற்பட்ட உழைப்பாளியாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு புத்துணர்வு பெற்று அவர் நீண்ட ஆயுளுடன் மிக ஆரோக்கியமாகவும் ஆர்வமாகவும் அவருடைய பணியை செய்வதற்கு மிக சிறப்பாக இருக்கும். இத்தகைய ஒரு ஃபுட் ரிஃப்ளெக்ஸா ரிஃப்ளெக்ஸாலஜியை அந்த நிறுவனத்தின் தலைவரே வந்து அவர்களுடைய ஊழியர்களுக்கு இதை இலவசமாக செய்து தர வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது மிகப்பெரிய செலவினம் கிடையாது. நீண்ட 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 நேரம் நின்று பணியாற்றக்கூடியவர்கள், நீண்ட நேரம் தன்னுடைய சுமையை எடுத்து பணியாற்றக்கூடியவர்கள், அந்த நிறுவனத்தின் தலைவர் அவர்கள் அவர்களுடைய ஊழியர்களுக்கு இது இலவசமாக இந்த மருத்துவ வசதி செய்து தர வேண்டும். இது அரசு இன்னும் இதை துவங்கவில்லை. இருந்தாலும் நம் தொழில் தொழில் அதிபர்களாகிய நமக்கு இது தலையாய கடமையாக எடுத்துக்கொண்டு நம்மளை சார்ந்து இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கும் அந்த வேலை வேலை பணியாற்றக்கூடிய அந்த பணியாளர்களுக்கு இத்தகைய மருத்துவ வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த மருத்துவமனை நம் கோவையின் மையப்பகுதியிலே அமைந்திருக்கின்றது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து அனைத்து வீதிகளிலுமே தொழில் சார்ந்த அமைப்புகள் இருக்கின்றன. இங்கு தங்க நகை தயாரிப்பாளர்கள் மிகுதியாக பணியாற்றக்கூடிய இடமாக இருக்கின்றன. எங்களுடைய பொற்கொல்லர்கள், ஊழியர்கள் எல்லாம் நீண்ட நேரம் ஒரு இடத்திலே அமர்ந்து பணியாற்றக்கூடியவர்கள். அவ்வாறு அமர்ந்து பணியாற்றக்கூடியவர்களுக்கு இரத்த ஓட்டம் சில பகுதிகளுக்கு நிதானமாக தான் செல்லும். அவர்கள் மாதம் ஒரு முறையோ இல்லை வாரம் ஒரு முறையோ இத்தகைய ஒரு மருத்துவ மருத்துவத்தை செய்து கொண்டார்களே ஆனால் அவர்கள் உடல் மிக ஆரோக்கியமாக இருக்கும். அவர்களுடைய சிந்தனை ஆற்றல் மிக சிறப்பாக அமையும். அவர்களுடைய படைப்புகள் மக்களுக்கு ஏற்புடையதாக சிறப்பாக அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஆகவே மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன், வேண்டிக் கொள்கிறேன், இந்த பகுதியிலே வாழக்கூடிய தொழிலதிபர்கள், அவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஊழியர்கள் மற்றும் பொற்கொல்லர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இலவசமாக இந்த மருத்துவத்தை தங்களின் நிர்வாகத்தின் செலவிலேயே ஏற்படுத்தி தர வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.